சாண்ட்ரா குட்டி, கரும்பு எப்படிடா இருக்கு?
ம் கரும்பு சூப்பராக இருக்குமா, இனிப்பா. அது சரி, பொங்கல் பொங்கல் வந்தாலே ஏம்மா கரும்பு விற்கிறாங்க?
பொங்கலுக்கு பொங்கல் எப்படி ஸ்பெஷலோ அதே மாதிரி கரும்பும் ஸ்பெஷல். பொங்கல் இல்லாமல் கரும்பு இல்லை, கரும்பு இல்லாமல் பொங்கல் இல்லை.
பொங்கல்னு சொல்லணும்னா நான் வருது. ஆமாம், பொங்கல் எங்க?
பொங்கல் இன்னைக்கு என்ன பொங்கல் பண்ணலான்னு யோசிச்சுட்டே இருக்கேன். சரி, கரும்பையும் பொங்கலையும் சேர்த்து ஒரு புதுவிதமான பொங்கல் வச்சுருவோமா?
என்னது, கரும்பையும் பொங்கலையும் சேர்த்தா?
ஆமாம், கரும்பு வச்சு பொங்கல் பண்ணுறதுக்கு ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு பாசிப்பருப்பை நல்லா மிதமான சூட்டில் ஃபஸ்ட்டு வறுத்து எடுத்துக்கணும். பருப்பு நல்லா வறுபட்டதுக்கப்புறமா அது கூடவே ஒரு ஒரு கிளாஸ் பச்சரிசியை சேர்த்துட்டு நல்லா கழுவி எடுத்துட்டு அதில் வந்து அஞ்சு கிளாஸ் அளவுக்கு கரும்பு சாறு எடுத்து ஊற்றிக்க போகிறோம். நான் இன்றைக்கி கடையில் தான் கரும்பு ஜூஸ் வாங்கிட்டு வந்தேன். இப்போ நம்ம வந்து ஒன்றரை கிளாஸ் அரிசியும் பருப்பும் சேர்ந்து எடுத்ததுக்கு அஞ்சு கிளாஸ் கரும்பு சோ சாறு வந்து கரெக்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு ஒரு அஞ்சு விசில் விட்டதுக்கப்புறமா நான் குக்கரை ஓப்பன் பண்ணி பார்த்தேன். இன்னுமே வந்துட்டு அந்த அரிசி வந்து சரியாக வேகலை. அதனால் நான் என்ன பண்ணேன்னா கூட ஒரு ஏழு விசில் சேர்த்துக்கிட்டேன். மொத்தம் ஒரு பன்னெண்டு விசில் சேர்த்ததுக்கப்புறமா இந்த அளவுக்கு நல்லா குழஞ்சி வெந்திருக்கு. இது கூட வந்து ஒரு கால் கிளாஸ் அளவுக்கு வெல்லம் சேர்த்துருக்கேன். கரும்பு ஜூஸோட இனிப்புக்கு தகுந்த மாதிரி வெல்லம் அதிகமாகவோ இல்லை கம்மியாகவோ தேவைப்படும். டேஸ்ட்டு பார்த்துட்டு தேவைப்பட்டால் போட்டுக்கலாம். வேற ஒரு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு அதில் ஒரு இருபது போல் முந்திரியை சேர்த்து வறுத்துக்கலாம். முந்திரி லைட்டாக வறுபட்டதுமே ஒரு ரெண்டு துண்டு தேங்காவை பொடிசாக கட் பண்ணி சேர்த்துட்டு அதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இது கூடவே ஒரு பத்து போல் திராட்சையும் சேர்த்துட்டு திராட்சை வந்து நல்லா பலூன் மாதிரி உப்பி வந்ததுமே ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இந்த நம்ம வறுத்து வச்சுருக்கிற முந்திரி, திராட்சை, தேங்காய் எல்லாத்தையும் நம்ம ஆல்ரெடி செஞ்சு வச்சுருக்கிற பொங்கலில் சேர்த்துட்டு அது கூடவே ஒரு ரெண்டு ஏலக்காவை நல்லா பொடி பண்ணி சேர்த்துக்கணும். ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி விட்டோம்னா நம்மளுடைய கரும்பு சாறு பொங்கல் சூப்பராக ரெடி ஆகிடும். அப்புறம் என்ன, சட்டு புட்டுன்னு செஞ்சு கொடுத்து அசத்துங்க. எல்லாருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களை இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணுறோம். அது வரைக்கும் பாய்.
எல்லாருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.